மீனாட்சி அம்மனை வணங்குறதுக்கு மதுரை வரைக்கும் போக வேண்டியிருக்கு அப்படின்னு வருத்தப்படுறவங்க எல்லாத்துக்கும் நம்ம சாத்தூர்லயும் மீனாட்சி அம்மன் இருக்குன்னா நம்புவீங்களா?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
இருக்குங்க. சாத்தூர்ல கோல்வார்பட்டின்ற கிராமத்துல மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரரோட அருள்காட்சி புரியுறாங்க. நைன்டிஸ் கிட்ஸ் பூரா திருமணம் நடக்கலையேன்னு வருத்தப்படுறீங்களா? இங்க இருக்கிற நந்திகேஸ்வரரையும் சுந்தரேஸ்வரரையும் வணங்குனா திருமண தடை நீங்கும்னு சொல்லப்படுது.
டேய் வண்டி எடுக்கடா.
சிவபெருமானுக்கு நேராக இருந்தும் தலையை திரும்பி இடதுபுறமா பார்க்கிற அதிசய நந்தி. எட்டயபுரத்தை சேர்ந்த கலங்காத கண்டப்ப நாயக்கர் தான் இந்த கோயிலை கட்டினதாகவும். எல்லாருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற இடம் விருதுநகர் மாவட்டம் Sattur வட்டம் கோலூர்வட்டின்ற கிராமத்துல அமைஞ்சிருக்கிற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கோயில் சுமார் எண்ணூறுல இருந்து ஆயிரம் வருடங்கள் பழமையானதுன்னு நம்பப்படுது. வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமுத்துரை போன்றவர்கள்லாம் வந்து வணங்கிய வரலாற்று சிறப்புமிக்க கோயில் தான் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். எட்டயபுரத்தை சேர்ந்த கலங்காத கண்டப்ப நாயக்கர் தான் இந்த கோயிலை கட்டினதாகவும் நம்பப்படுது. அவருக்கு இந்த கோயிலே ஒரு சிலையும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில்ல நிறைய கல் தூண்கள் இருக்கு. ஒவ்வொரு கல் தூண்களையும் கலைநயமிக்க நிறைய சிற்பங்கள் இருக்கு. கோயில்ல திருச்சுற்று மண்டபமும் இருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகா ரம்மியமா காட்சி கொடுக்குது. இந்த கோயிலை சுற்றி நிறைய கல் தூண்கள் இருந்தாலும் நம்மளுக்கு கவனத்தை ஈர்த்தது இந்த கல் தூண்கள் தான். இரண்டு பக்கமும் கல் தூண்கள் இருக்கு. ஆனா இதோட மேல் பகுதி பார்த்தீங்கன்னா இன்னும் முடிவு பெறாமையே இருக்கு. ஒரு சில காரணங்களால அந்த காலத்துல இந்த கோயில் ஒருவேளை முடிவு பெறாமையே இருந்திருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்துது. இந்த கோயிலை பற்றிய வரலாறு கதைகளா சொல்லப்படுது, ஆனா அது உறுதிப்படுத்தப்படலை. இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எட்டயபுரத்தை கலங்காத கண்டப்ப நாயக்கர் அப்படிங்கிற மன்னர் ஆட்சி புரிந்து வந்திருக்கிறாரு. அவரு பங்கேற்ற போர்கள்ல அவருக்கு வெற்றியே கிடைக்கல. அவரோட ஆட்சி காலத்துல அவர் பங்கேற்ற போர்கள்ல அவருக்கு வெற்றியே கிடைக்கலன்னு அதுக்கு சிவபெருமானுக்கு வலதுபுறம் அம்மன் அமைஞ்சிருக்கிற கோயிலுக்கு போய் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் ஒரு சிலர் சொல்றாங்க. அப்போ அவரே Kolvarpatti அப்படிங்கிற கிராமத்துல சிவபெருமானுக்கு வலதுபுறம் மீனாட்சி அம்மன் இருக்கிற மாதிரி ஒரு கோயிலையே கட்டி அதை வழிபட்டதாகவும், அதுக்கப்புறம் அவர் பங்கேற்ற நிறைய போர்கள்ல அவர் வெற்றி பெற்றதாகவும் சொல்லப்படுது. அப்படி கட்டப்பட்ட கோயில் தான் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். இது வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமுத்துரை போன்றவர்களும் வந்து இந்த கோயில்ல சாமி தரிசனம் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது.
இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கோயிலையும் இருக்க மாதிரி நந்தி பெருமான் சிவபெருமானுக்கு நேராக அமைஞ்சிருந்தாலும் சிவபெருமானை நேராக பார்க்காம வலதுபுறமாக திரும்பி அமைஞ்சிருக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற மீனாட்சி அம்மனோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கையில் கிளிக்கு பதிலாக நம்ம மீனாட்சி அம்மன் கையில் தாமரைப்பூ வச்சிருக்காங்க. இங்கே மூலவரா மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர் மற்றும் விநாயகர், முருகர், தட்சணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பைரவர், சந்திரன், சூரியன் போன்ற தெய்வங்களும் அருள் காட்சி கொடுக்குறாங்க. முருகருடைய வாகனமான மயிலும் பைரவரோட வாகனமும் மூலவர்களோட இடது பக்கமா அருள் காட்சி கொடுக்கிறது இந்த கோயிலோட இன்னொரு தனிச்சிறப்பு. இந்த கோயில் சுமார் எண்ணூறுல இருந்து ஆயிரம் வருடங்கள் பழமையான கோயில். பல நூறு வருடங்களா இந்த கோயில் பூட்டி கிடந்ததாகவும் சொல்லப்படுது. சமீப காலமா ஒரு நான்கு ஐந்து வருடங்களாகத்தான் இந்த கோயிலை உள்ளூர் மக்கள் பொதுமக்களால் புனரமைக்கப்பட்டு திருப்பி பூஜைகள் நடைபெற்றது. இந்த கோயிலை சுற்றி நிறைய tamil கல்வெட்டுகளும் காணப்படுது.
இந்த கோயிலில் நிறைய கல் தூண்கள் வச்சு கட்டியிருக்காங்க. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இந்த சாத்தூரை சுற்றி எந்த ஒரு மலைகளும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த கற்கள் எங்கேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதும் இங்கே ஒரு ஆச்சரியமாக பார்க்கப்படுது. சர்ப்பங்களோட காட்சி கொடுக்குற சுந்தரேஸ்வரரை பிரதோஷ நாட்களில் வந்து வணங்கும் போது எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும், திருமண தடை நீங்கும்னு நம்பப்படுது. பதினோரு வாரம் மீனாட்சி அம்மனை வணங்கினா பெண்களுக்கு மாங்கல்ய பலம் பெருகும்னு நம்பப்படுது. இந்த கோயிலில் சித்திரை திருவிழா, பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம், திருவாதிரை, ஐப்பசி அன்னாபிஷேகம் போன்ற விழாக்களும் சிறப்பாகவே நடைபெறுது. நம்ம சாத்தூரில் இப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கோயில் இருக்குது அப்படிங்கிறது பெருசாக யாருக்குமே தெரியாது. இந்த ஊரை சுற்றி இருக்கிற மக்களுக்கே நான்கு ஐந்து வருடங்களாக தான் இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கிறது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் நம்ம சாத்தூருக்கே ஒரு பெருமை தான். மன்னர்கள் காலத்தில் இந்த கோயில் எப்படி உயிரோட்டமாக மின்னிருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த கோயில் திரும்பவும் உயிரோட்டம் பெற எல்லோரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தவறாமல் எல்லோரும் கோயிலுக்கு போய் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருள் பெற விரும்பும் உங்கள் விக்னேஷ். வேற ஒரு அற்புதமான ஆலய தகவல்களுடன் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரட்டா மாமே?